ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி தினை அரிசியை வச்சு எப்படி சுவையான லெமன் சாதம் பா செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம தினை அரிசியை வேக வச்சுக்கலாம். ஒரு பேனில் நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம தினை அரிசி வந்து நல்லா ஊறணும். ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா அஞ்சு மணி நேரம் ஊறின தினை அரிசி. இப்போ நம்ம இது இந்த கொதிக்கிற தண்ணியில் இந்த எல்லா அரிசியும் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம தினை அரிசிலாம் போட்டாச்சு. இப்போ நம்ம இதுக்கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றியாச்சுங்க. இப்படி லேசாக இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, எல்லா பக்கமும் படுற மாதிரி. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. சட்டி மேலே ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க, நம்மளோட தினை அரிசி வந்து மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வெந்திருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி போட்டு அப்படியே ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம இருபது நிமிஷம் ஆன அரிசி, தினை அரிசி இப்போ பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லா பக்கம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சோறு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு நம்மளோட அரிசி, நம்மளோட தினை அரிசி. இப்போ நம்ம லெமன் சாதம் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சி நம்ம கடுகு சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். நம்ம இது கூடயே கடலைப்பருப்பும் நிலக்கப்பருப்பும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு அரை பல்லாரி வெங்காயம் போட்டுக்கோங்க. ரெண்டு வத்தல் போட்டுக்கோங்க. இது வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு வதக்கிக்கலாம். நம்ம இது கூடயே பொடியாக கட் பண்ணி இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. நம்ம இதுக்கிடையே கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே உப்பு மிளகு பொடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம லெமன் ரைஸ் தேவையானதை நம்ம நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம வேக வச்சுருக்க தென்னை அரிசியை நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டு அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இது கூடயே லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. ஆ அவ்வளோதாங்க, ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான தினை அரிசி லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது கூடயே நீங்கள் கருவேப்பிலை துவையல்னு வச்சாட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.